ஜெய் நாராயணா ராமானுஜதாச ஸ்ரீமான் கட்டு சுவாமி அவர்களின் அருளுரையை தற்போது அடியேன் வழங்க கேட்கலாம் பதினேழாவது அத்தியாயம் ஸ்ரெத்தாத்ரய விபாக யோகா ஸ்லோகம் பத்து கதரசம் पूति परुषितिं चयत उच्छिष्टम अपि च अमेद्यम भोजनं गीताचार्य आशीष कृष्ण परमात्मा அர்ஜுனுடன் சேர்ந்து நம் அனைவருக்கும் ஸ்ரெத்தாத்திரய விபாக யோகத்தை போதிக்கிறார் பரமாத்மா உபதேசம் செய்கிறார் அர்ஜுனா தாமசிக குணம் கொண்டவர்கள் சமைத்து நீண்ட நேரம் வைத்திருக்கும் உணவுகள் இயற்கை சுவையிழந்த உணவுகள் துர்நாற்றம் வீசும் உணவுகள் அழுகிய அசுத்தமான உணவுகள் பிறர் உண்ட உணவுகள் ஆகியவற்றை விரும்புகிறார்கள் இப்படி சொல்வதன் மூலம் தாமசிக குணம் உள்ளவர்கள் விரும்பி உண்ணும் உணவுகளின் விவரங்களையும் இந்த உணவுகளை உட்கொள்வதால் தாமசிக குணம் மேலும் வளரும் என்பதையும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா போதிக்கிறார் எனவே தமோ குணத்தையும் அதிகப்படுத்தும் உணவுகளை அதிகம் உட்கொள்ளாமல் முடிந்தவரை சாத்வீக உணவை உட்கொண்டு சாத்வீக குணத்தை நம்மில் வளர்த்து அதன் மூலம் சன்மார்க்க குணத்தை அதிகரித்து நமது வேத மரபை பின்பற்றி ஸ்ரீமன் நாராயணன் அடைவதையே நம் வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டு ஸ்ரீமன் நாராயணத்தில் மட்டுமே அடைக்கலம் தேடுவோம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் போதனைகளை இந்த சுலோகத்தின் வாயிலாக மீண்டும் உச்சரிப்போம் கதரசம் யாத்தயாமூத்தி போஜனம் தாமசப்ரியம் ஸ்ரீமத் பகவத்கீதாவின் முழு சாரமும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் அத்தியாயம் பதினெட்டு அறுபத்தைந்திலிருந்து எழுபது வரை உள்ள ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டு எட்டு விஷயங்களை செய்யத்தரப்பட்டுள்ளது இந்த எட்டு விஷயங்களை தவறாமல் பின்பற்றுபவர்களை நான் மிகவும் நேசிப்பதாகவும் அந்த பக்தர்களை எல்லா வகையிலும் பாதுகாப்பதாகவும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உறுதியாக கூறுகிறார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீமத் கீதாவை முழுமையாக கேட்டறிந்தவுடன் அர்ஜுனன் கூறிய அந்த வார்த்தைகள் கரிஷே வச்சனம் தவா இதன் பொருள் கிருஷ்ணா தாங்கள் உபதேசித்தபடியே உறுதியாக செய்கிறேன் என்பதாகும் அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு எல்லாவிதமான வெற்றிகளையும் அளித்துள்ளார் நாமும் இந்த எட்டு விஷயங்களை கடைபிடிப்போம் என்று பரமாத்மாவிடம் வாக்குறுதியை கொடுப்போம் இந்த வாக்குறுதியை பரமாத்மாவுக்கு கொடுப்பதை விட மிகப்பெரிய பூஜை தபஸ் யாகம் எதுவும் இல்லை நாம் செய்ய வேண்டிய எட்டு வாக்குறுதிகளை சொல்லுகிறேன் நீங்கள் அனைவரும் உங்கள் மனதிலும் இதயத்திலும் நிலைநிறுத்துங்கள் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இந்த வாக்குறுதியை கொடுப்பதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் திருமுகம் மகிழ்ச்சியுடன் பிரகாசிப்பதைக் கண்டு மேலும் ஆனந்தத்தை அனுபவிப்போம் இதோ அந்த எட்டு வாக்குறுதிகள் முதலாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்களையே தியானிப்பேன் இரண்டாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்கள் பக்தனாகவே இருப்பேன் மூன்றாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா அடியேன் எனது எல்லா செயல்களையும் தங்களுக்கு செய்யும் சேவையாகவே எண்ணி திருப்தியாக செய்வேன் நான்காவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் பின்பற்றச் சொன்னது போல் அடியேன் உங்களுக்கு சொந்தமானவன் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது எனவே அடியேன் எப்பொழுதும் எனது கரங்களை இணைத்து உங்களையே வழிபடுவேன் ஐந்தாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா உன்னிடம் மட்டுமே சரணடைவதாக தாங்கள் அறிவுறுத்திய மாமேகம் சரணம் ரஜா என்ற உங்கள் வார்த்தைகளை நான் நினைவு கூறுகிறேன் ஸ்ரீமன் நாராயணா அடியேன் உன்னிடம் மட்டுமே சரணடைகிறேன் ஆறாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா மா சுச்சகா என்ற உங்கள் வார்த்தைகளை நினைவு கூறுகிறேன் எனவே அடியேன் எதற்காகவும் வருத்தப்படமாட்டேன் ஏழாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா எங்களுக்காக ஸ்ரீமத் பகவத்கீதாவை வழங்கி எங்கள் அனைவருக்கும் அருள் செய்து ஆசீர்வதித்துள்ளீர்கள் தினமும் ஒரு சுலோகத்தையாவது படிப்பேன் அல்லது கேட்பேன் என்று உறுதியளிக்கின்றேன் எட்டாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் அனைத்து மனித குலத்திற்கும் கீதையை வழங்கியுள்ளீர்கள் கீதையைப் பற்றி அறிமுகமே இல்லாத பக்தர்களுக்கு கீதையில் உள்ள உமது வார்த்தைகளை பரப்ப முயற்சிப்பேன் ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் உபதேசித்தபடியே செய்வேன் உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வேன் உங்களுக்காகவே பணி செய்வேன் இப்படி ஒவ்வொரு நாளும் அவர் உபதேசித்தபடியே செய்வேன் என்று சொல்வதே மிகப்பெரிய பூஜையாகும் முடியாத நம்பிக்கையுடன் நமது வாக்குறுதியை ஸ்ரீமன் நாராயணனுக்கு வழங்குவோம் ஸ்ரீமன் நாராயணா கரிஷே வச்சனம் தவா ஸ்ரீமன் நாராயணா தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் செயல்படுவேன் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்பணமஸ்து ஜெய் ஸ்ரீமன் நாராயணா யாத்தயாமம் பூதி पर्युषिञ्च यत् उच्छिष्टम् अपि च अमेध्यं भोजनं तामसप्रियम् ओ यातयामं गतरसं पूति पर्युषितिञ्च यत् उच्चिष्टमपि चामेध्यं भोजनं तामसप्रियम्